செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட பல முக்கியமான தகவல்கள் வடக்கு கிழக்கங்களிலும் நீங்கள் எதிர்பார்த்தது போன்று குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் விசேட அதிரடிப்படையினரும் நீதிமன்றத்தின் நியாயாதிக்கத்துக்கு உட்பட்டு நீதிமன்ற கூற்றுகளுக்கு இணங்க சில நடவடிக்கைகளை அதிரடியாக மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு கட்டமாக யாழ்ப்பாணத்திலே சட்டவிரோதமாக சொத்து குவிப்பு என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் வர்த்தகர் ஒருவரின் விற்பனை நிலையம் இன்றைய நாளிலே பெரும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் உள்ள ஆனைப்பந்தி பகுதியில் உள்ள வாகன விற்பனை நிலையம் ஒன்றை இவ்வாறான சுற்றி வளைப்புக்கும் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசார் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய குறித்த சோதனைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. நீதிமன்றத்தின் அனுமதியோடு தான் இந்த குறித்த நடவடிக்கைகளை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் விசேட அதிரடிப்படையினரும் மேற்கொண்டிருக்கின்றார்கள். சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்திருந்தனர். இதன் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையில் ஒருவரின் கையடக்க தொலைபேசிக்கு இன்னும் ஒருவரிடமிருந்து கைத்துப்பாக்கியின் புகைப்படம் அனுப்பப்பட்டிருப்பமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றமை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் ஒரு கட்டமாக குறித்த கடையினை போலீசார் சோதனை செய்ததாக உறுதிப்படுத்தி இருக்கின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இவை யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய சம்பவம். யாழ்ப்பாணத்திலே பருத்தித்துறை, அதே போன்று வல்வெட்டித்துறை, தென்மராட்சி, வடமராட்சி போன்ற பகுதிகளிலே வெளிநாடுகளிலிருந்து தனவந்தர்களாக வருகின்றவர்களுக்கு அப்பால் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களோடு தொடர்புகளை மேற்கொண்டு சில பகுதிகளிலே ஆடம்பரமான வீடுகள், ஆடம்பரமான வாகனங்கள் வைத்திருக்கக்கூடியவர்களுடைய பெயர் விவரங்களும் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய கரங்களுக்கு சென்றிருக்கின்றன. சுற்றி வளைக்கப்படும் வடக்கு கிழக்கு பெரும் புள்ளிகள் அகப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இன்றைய நாளிலும் கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அன்று உங்களுக்கு ஒரு இலக்கத்தை கூறியிருந்தோம். இப்போது அதிகரிக்கப்பட்டு 51க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் சட்டத்துக்கு முரணாக என்பதை விட திடீர் பணக்காரர்களாகியோருடைய விவரங்கள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே ஆரம்பிக்கப்பட்ட விசாரணை வலையமைப்பிலே சிக்கி இருக்கின்றன. அடுத்த கட்டங்களில் பெரும் கைதுகள் நடைபெறலாம் என்று கூறப்படுகிறது. திடீர் திடீரென்று வணிக நிலையங்கள் திறந்தவர்களுடைய விவரங்கள், அவர்களுக்கு அந்த வணிக நிலையங்களுக்கு முதலீடுகளுக்கான பணங்கள் எவ்வாறு வந்தன என்ற விவரங்கள் பலர் கூறிக்கொள்கிறார்கள். வெளிநாட்டிலிருந்து உதவி வந்தது என்று. அந்த வெளிநாட்டிலிருந்து வரப்பட்ட உதவியை கூட நிரூபிக்க வேண்டும் அல்லது அதனை முறையான விதத்திலே உறுதிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தும் இப்போது முன்வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தில் வடக்கு கிழக்கில் போதைப் பொருளினால் வியாபாரம் ஈட்டியவர்கள் அல்லது போதைப் பொருளை முதலீடாக கொண்டு வணிக தொழிலை ஆரம்பித்த பலர் இப்போது சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. யாரும் தப்ப முடியாது என்கின்ற தகவலை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் முக்கிய அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அந்த அளவுக்கு கோப்புகள் நிறைந்திருக்கின்றன. கடந்த காலங்களிலே கடலால் தப்பிய வரலாறு இருந்தது. இனி வரப்போகின்ற நாட்களில் கடலாலும் தப்ப முடியாத ஒரு நெருக்கடி இருக்கின்றது. கடற்படையினருக்கும் விமானப்படையினருக்கும் விசேட அதிகாரம் ஒன்றை ஜனாதிபதி வழங்கியிருக்கின்றார். அவர்கள் ஒரு கட்டத்தில் அவர்கள் கைது செய்கின்ற போது அந்த குற்றவாளிகள் அல்லது குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் தப்பிக்க முயற்சி செய்தால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கும் அங்கு ஒரு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே குற்றச்சாட்டுகளோடு தொடர்பானவர்கள் அரசாங்கம் கூறுகிறது, நீங்கள் சரணடைந்தால் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் அவற்றுக்கு பின்னர் உங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று அரசு சிந்திக்கலாம் என்று கூறுகிறது. வெகு விரைவில் பெரும் கைதுகள் இடம்பெறலாம். வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் இப்படி இருக்கிறது, கிழக்கு மாகாணத்தின் நிலைமை என்று என்னவென்று நீங்கள் கேட்கின்றது புரிகிறது. கிழக்கு மாகாணத்தை பார்க்க போனால் அது வேற ஒரு கட்டத்தை தாண்டி இருப்பதாகத்தான் கூற வேண்டியிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், கிழக்கு மாகாணத்தில் அண்மையிலே சித்தாண்டி இளைஞர்கள் அல்லது சமூக இளைஞர்களால் அங்கு கசிப்பு அல்லது வடிசாராயம் காய்ச்சுகின்ற இடங்கள் எல்லாம் முற்றுகையிடப்பட்டு போலீசாரின் உதவியோடு கைது நடவடிக்கையும் இடம்பெற்றிருந்தது. அதில் அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய தவிசாளர், செங்கலடி பிரதேச சபையினுடைய தவிசாளர் முரளி அவர்களும் அதில் தன்னை இணைத்துக் கொண்டிருந்ததை வீடியோக்கள் மூலம் காணக்கூடியதாக இருந்தது. இதில் என்ன கூற வருகிறோம் என்று சொன்னால், பல இடங்களில் அந்த வடி சாராயம் அல்லது கசிப்பு என்பது மிக பாதுகாப்பாக சேகரிக்கப்படுவதோடு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது பல பெண்கள், அதாவது மட்டக்களப்பு பகுதி சித்தாண்டி பகுதியில் இருக்கக்கூடிய வடிசாராயம் காய்ச்சுகின்ற இடத்திலே போன்று போலீசார் பார்க்கின்ற போது அங்கு கொங்கிரீட் தூணுகளை கூட அசைத்து அதன் கீழ் வடிசாராயங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே பதுங்கு குழி அமைக்கப்பட்டது போன்று அரண்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த புகைப்படங்களை நீங்கள் பார்த்தீர்கள் அல்லது வீடியோக்களை பார்த்தால் புரியும் எவ்வளவு ஒரு இந்த விடயத்தை எவ்வளவு ஒரு அதிக அளவிலே சிந்தித்திருக்கிறார்கள் என்று. இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்திலே போதைப் பொருள் ஒழிப்பு மற்றும் அந்த கசிப்பு அல்லது சட்டத்துக்கு முரணாக மதுபான விற்பனையில் ஈடுபடுகிறவருடைய விவரங்கள் எல்லாம் கொத்து கொத்தாக திரட்டப்பட்டு கொண்டிருக்கிறது தான் இங்கு மேலதிகமாக கிடைக்கப்பெற்றிருக்கிற ஒரு செய்தியாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது ஏறாவூர் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட நிலையில் 2040 மில்லி கிராம் கரோயினுடன் கைது செய்யப்பட்ட போது வாயில் விழுங்கிய 28 பக்கெட் கொண்ட ஹெரோயின் போதைப் பொருளை சிறைச்சாலை மலசலகூடத்தில் மலம் கழிக்க வைத்து மீட்ட சம்பவம் கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்றிருந்தது. ஏறாவூர் பிரதேசத்தைச் சேர்ந்த போதைப்பொருள் வியாபாரி ஒருவரை சம்பவ தினமன்று வெள்ளிக்கிழமை, கடந்த வெள்ளிக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டிருந்தார். ஏறாவூர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்ட போது அவரை நீதவான் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டிருக்கின்றார். அதாவது போதைப்பொருள் பக்கெட்களை வாய் மூலம் எடுத்து அதனை மலம் மூலம் அதனை மீள பெறுவதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. அவையும் போலீசாரால் கண்டறியப்பட்டிருக்கின்றது. சிறைச்சாலைக்கு கொண்டு சென்ற குறித்த நபரை சிறைச்சாலை அதிகாரிகளிடம் தன்னை கைது செய்யும் போது தன்வசம் இருந்த 28 சிறிய பக்கெட்கள் கொண்ட ஹெரோயினை வாயால் போட்டு விழுங்கியுள்ளதாகவும் இது தொடர்பாக போலீசார் மேலதிகமான தகவல்களையும் பெற்றிருக்கின்றார்கள். இதனை அடுத்து 1960 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. விழுங்கிய பக்கெட்டுகள் மலவாசல் மூலமாக மீட்கப்பட்டிருக்கிறது. இதில் சிறையில் அடைக்கப்பட்ட 45 வயதுடைய குறித்த நபர் காலாகாலமாக போதைப் பொருள், அதாவது ஏறாவூர் பகுதியிலே வசிக்கக்கூடியவர், போதைப் பொருள் வியாபாரம் தான் அவருடைய பிரதான மூலதனமாக கூறப்படுகிறது. ஏறாவூர், காத்தான்குடி, ஓட்டமாவடி போன்ற பகுதிகளிலும் பல கடைகள், பலருடைய பெயர்களை இந்த குறித்த நபர் வெளிப்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது கிழக்கு மாகாணத்திலே இந்த விடயம் தீவிரமடைந்திருக்கின்றது. விசாரணைகளும் தீவிரமடைந்திருக்கின்றன. யாரும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. விமான நிலையம் வரைக்கும் அந்த வடக்கு கிழக்கிலே போதைப் பொருளிலே விநியோகஸ்தராக இருக்கக்கூடியவர்கள் அல்லது அது தொடர்பான தொடர்புகளோடு இருக்கக்கூடியவருடைய பெயர் விவரங்கள் பொத்தாக மாட்டியிருக்கின்றது. அது தொடர்பாகவும் பல விசாரணைகள் அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்லப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. களுவாங்கனி பிரதேசத்திலும் இனிய பாரதி அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு நெருங்கிய சகா, போதைப்பொருள் கடத்தல்களோடு தொடர்பானவர், பல விடயங்களிலே தன்னை இப்போது தப்புவித்துக் கொண்டு வருவதாக அப்பிரதேச மக்களுடைய குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இப்போது இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகிறது. இந்த வடி சாராயம் அல்லது கசிப்பு தொடர்பில் பல இடங்களிலே பல பாதுகாப்பு ஏற்பாடுகளை அதனுடைய விற்பனையாளர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகிறது. போதைப் பொருள், ஹெரோயின், கொக்கைன் மற்றும் பல ஐஸ் போதைப் பொருட்களை கடத்தக்கூடியவர்கள் அல்லது விநியோகஸ்தர்கள் அவருடைய வீடுகளுக்கு அருகிலே உயரமான மதில்களை அமைத்துவிட்டு சிசிடிவி கமராக்கள் மூலம் அதனை அவதானித்துக் கொண்டு பெண்களை வைத்துக் கொண்டு போலீசார் அந்த வளவுகளுக்குள் அல்லது வீட்டுக்குள் விசாரணைக்காக அல்லது சோதனைக்காக செல்லுகின்ற போது பெண்கள் மூலம் அந்த குறித்த விசாரணையை திசை திருப்புகின்ற வகையில் ஒரு முரணான அல்லது முற்று முழுதாக நடத்தை பிறழ்வான சில செயற்பாடுகளை அங்கிருக்கக்கூடிய ஒரு சிலர் செய்து வருகின்றமையும் இப்போது கண்கூடாக கிடைக்கப்பெற்ற தகவலாக போலீஸ் தரப்பால் கூறப்படுகிறது. கல்லடி வேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் வடி முகவர் தன்னுடைய வீட்டுக்கு அருகிலே மதில்களை உயரமாக கட்டிவிட்டு சிசிடிவி கேமராக்களை பொருத்திவிட்டு அவர் அங்கிருக்கக்கூடிய போலீசாரையே மிரட்டுகின்ற அளவிலே அவர் போலீசாரை தன்னை காரணம் காட்டி தன் மீது முறையற்ற விதத்தில் நடந்து கொண்டார்கள் என்கின்ற அளவில் குற்றச்சாட்டுக்களை எடுத்துச் சென்று சமூக வலைத்தளங்களிலே பரப்புவேன் என்கின்ற ஒரு பெரும் குற்றச்சாட்டும் இப்போது அந்த பகுதியிலே எழுந்திருக்கின்றது. வடிசாராயம், ஐஸ் போதைப் பொருட்கள் கடத்துகின்றவர்கள் தங்களுடைய பகுதியிலே சிசிடிவி கேமராக்களை பொருத்திவிட்டு அதனூடாக போலீசாரையும் விசாரணை செய்ய செல்கின்ற அதிகாரையும் குழப்பி வருகின்ற ஒரு சம்பவம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மை காலமாக தீவிரமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. போலீசார் வருவதற்கு முன்னரே அந்த காட்சிகளை அவர்கள் அவதானித்துவிட்டு இதனை தயார்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே முறக்கட்டாஞ்சேனை பகுதியிலே ஒரு பெரும் போதை வஸ்து விநியோகஸ்தர் அல்லது போதைப் பொருள் முக்கிய புள்ளி ஒருவர் மறைந்திருப்பதாக இப்போது ஒரு தகவல் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு சென்றடைந்திருக்கிறது. பொதுமக்கள் அவரை காப்பாற்றுகின்ற வேலையை கைவிட்டு அவர் தொடர்பான மேலதிக தகவல்களை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அல்லது போலீசாருக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது கொக்கட்டிச்சோலை பகுதியிலே பெரும் மண் மாஃபியா ஒருவர் இருப்பதாக கூறப்படுகிறது. அவருடைய பேர் வெள்ளை கண்ணன் என்றுதான் அவர்கள் கூறுகின்றார்கள் அப்பிரதேச மக்கள். அங்கிருக்கக்கூடிய வெள்ளை கண்ணனை பொறுத்தவரையில் அவர் அந்த ஊரினுடைய ஒரு தாதாவாக இருக்கின்றார். அது மட்டுமல்லாது அங்கு மணல் அள்ளுகின்ற போது போலீசார் கைது செய்கிறார்கள் இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை பொதுமக்கள் வைக்கின்றார்கள். அரசுக்கு இந்த விடயம் தெரியாது என்றுதான் நாம் நினைக்கின்றோம். போலீசாரை பொறுத்தவரையில் போலீசாரும் அந்த இடத்திலே பாரபட்சமாக நடந்து கொள்வதாக பொதுமக்கள் தரப்பில் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. பொறுப்பு வாய்ந்த அமைச்சர்கள், அரச நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசின் முக்கிய பிரமுகர்கள், குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் இந்த விடயத்திலும் கரிசனை காட்டுவார்கள் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இவர் பிள்ளையானினுடைய ஒரு மிக வலது கரமாக செயற்பட்ட புள்ளியாக இருப்பதாகவும் அப்பிரதேச மக்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாது குற்றம் குற்றம் என்று செல்லுகின்ற போது குற்றம் மிக முக்கியமான ஒரு பகுதியில் இடம்பெறுகிறது. புதிதாக அமைக்கப்பட்ட திராய்மடு மாவட்ட செயலகம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் அதன் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களிலே கசிப்பு, அதாவது வடிசாராயம் விற்கப்படுவதாகவும் அதற்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் உடந்தையாக இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். அந்த குறித்த நபருடைய விடயம் தொடர்பில் போலீசார் இன்று வரைக்கும் கண்டுகொள்வதில்லை என்பதுடன் மாலை நேரங்களிலே குறித்த வடிசாராயம் விற்கின்ற அந்த குறித்த நபருடன் போலீசார் வாகனங்களிலே வீதி வலம் வருகின்ற காட்சி தொடர்பிலும் பொதுமக்கள் தரப்பில் கடும் அதிருப்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்னும் போலீஸ் சேவையிலே பல அதிகாரிகள் கடந்த காலங்கள் போல் தங்களை கட்ட பஞ்சாயத்து, குற்றவாளிகளை காப்பாற்ற வைக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. மட்டக்களப்புக்கு வெளி மாவட்டங்களில் இருந்து வருகின்ற அதிசொகுசு நெடுந்தூர பேருந்துகளாக இருக்கலாம், அல்லது மட்டக்களப்பிலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு செல்லுகின்ற அதிசொகுசு, அதாவது குளிரூட்டப்பட்ட பேருந்துகள் பலவற்றில் போதைப் பொருள் கடத்தப்படுவதாகவும் அவற்றின் ஊடாகத்தான் கிழக்கு மாகாணம், மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களுக்கான விநியோகம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. பொதுமக்களிடம் பாதுகாப்பு தரப்பினர் ஒரு கோரிக்கை முன்வைக்கின்றார்கள். இவ்வாறான ஏதாவது அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக பேருந்துகளில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய விசேட தொலைபேசி இலக்கங்களுக்கு அறிவித்து அந்த பேருந்தை கைது செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு பாதுகாப்பு தரப்பினர் தரப்பில் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. அண்மை காலங்களிலே வடக்கு கிழக்கிலே திடீர் பணக்காரர்களாகியவர்கள் ஓரிரு வருடங்களுக்குள் பணத்தை சம்பாதித்தவர்கள் இப்போது அண்மையிலே அரச உயர் பதவியிலே இருந்து ஓய்வு பெற்ற ஒருவருடைய மகன் கடந்த 2 மாதங்களின் முன்னர் மட்டக்களப்பு பகுதியிலே கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் ஒரு சொற்ப அளவான ஐஸ் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது மட்டக்களப்பு பகுதியிலே இப்போது திடீர் பணக்காரர்களாக முற்படுகின்ற ஒரு சிலர் போதை வஸ்து கடத்தல்கள் அல்லது விற்பனை விநியோகத்தில் ஈடுபட்டிருக்கின்றமை போலீசாருடைய விசாரணைகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தகவலாக இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களோடு தொடர்பானவர்கள் அல்லது சந்தேகத்துக்கிடமான நடமாட்டங்கள் தொடர்பில் யாரும் அவதானித்தால் படைத்தரப்பினருக்கு அவை தொடர்பில் உடனடியாக தெரியப்படுத்துமாறு ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. உங்களுடைய மன ஓட்டம் புரிகிறது. படைத்தரப்பினருக்கு தெரியப்படுத்திவிட்டால் படைத்தரப்பினர் அவர்களுக்கு தெரியப்படுத்தி விடுவார்களே என்று நீங்கள் சிந்திக்கின்ற போக்கு புரிகிறது. ஆனாலும் மட்டக்களப்பு மாவட்டம் தொடர்பில் அதிரடியான பல நடவடிக்கைகள் திரைமறைவிலும் இரகசியமாகவும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமைதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. திடீர் பணக்காரர்களாகியவர்களுடைய சொத்து விவரங்கள் பலவை இப்போது சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பிலும் கடும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களில் கசிப்பு உற்பத்தி என்பது தீவிரமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. வாகரை பிரதேச செயலாளர் பிரிவில் மட்டும் அதிகளவான கசிப்புகள் உற்பத்தி செய்யப்படுவதாகவும், வாகரை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட போலீஸ் நிலையம் இந்த விடயத்திலே கண்டுகொள்ளாமல் இருக்கின்றமை அங்கிருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது கசிப்பு வடிசாராய உற்பத்தியில் வாகரை, சித்தாண்டி, கொக்கட்டிச்சோலை, பழுகாமம், அம்பலாந்துறை போன்ற பகுதிகளிலே படு மோசமான அளவிலே மக்களை பாதிக்கின்ற வகையிலே இந்த வடிசாராயம் விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலைய அதிகாரிகள் பலர் இந்த விடயத்திலே கண்டுகொள்ளாமல் இருப்பதுடன் கைது நடவடிக்கைகளுக்குள் செல்லாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது வாகரை பிரதேசத்திலே இந்த வடிசாராய உற்பத்தியாளர்கள் அவர்கள் சங்கம் ஆரம்பித்து விடுவார்கள் போல் தெரிகிறது. அவர்கள் பக்கத்திலே ஒரு தகவல் கூறப்படுகிறதாம், ஒரு போட்டலுக்கு 100 தொடக்கம் 200 ரூபாய் வரை ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் கையூட்டல் பெறுவதாகவும் கூறப்படுகிறது. எனவே இவை மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய பெரும் சீரழிவாக மாறிக்கொண்டிருக்கிறது. இவை தொடர்பில் அடுத்து என்ன இடம்பெறும், அடுத்தடுத்து என்ன விடயங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நகர்த்தப்படும் என்பது தொடர்பில் தகவல் தெரியாமல் இருக்கிறது. செங்கலடி பிரதேச சபை தவிசாளர் இந்த விடயத்தை செங்கலடியிலே மக்களோடு மக்களான என்று கையாள முடியும் என்றால் ஏனைய பிரதேச சபைகளின் அதிகாரிகள் இந்த விடயத்தை கையாள வேண்டும் என்றும் மக்கள் ஒரு கோரிக்கை முன்வைக்கின்றார்கள். தூய்மையான இலங்கையை உருவாக்குவதோடு தூய்மையான தமிழர் பிரதேசத்தில் போதை வஸ்து கசிப்புக்கள் உற்பத்தியை தடை செய்ய வேண்டும் என்றும் ஒரு கோரிக்கை பொதுமக்களால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தகவல்களோடு இப்போது அடுத்த கட்டத்தை நோக்கி மட்டக்களப்பு நகர்ந்திருக்கிறது. கைது நடவடிக்கைகளுக்குள் மட்டக்களப்பும் சிக்கியிருக்கின்றது. மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய பல மோசடி செயல்களில் ஈடுபடுகின்றவர்கள் பெண்களை முன்னிலைப்படுத்தி மறைந்து கொள்வதான ஒரு குற்றச்சாட்டும் இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அவை அத்தனையும் கையாளுகின்ற வகையில் மட்டக்களப்பு விசாரணைக்காக அல்லது மட்டக்களப்பு சிறப்பு நடவடிக்கைகளுக்காக கொழும்பிலிருந்து குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் விசேட அதிரடிப்படையினரின் சிறப்பு அணிகளும் மட்டக்களப்பு நோக்கி விரைந்திருக்கின்றன. அவர்கள் அவர்களுடைய பணி உடையில் அல்லாமல் சிவில் உடையில் வருகை தந்திருப்பதாக கூறப்படுகிறது. வெகு விரைவில் மட்டக்களப்பில் கொத்து கொத்தாக கைதுகள் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போதை ஒழிப்பு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சமகாலத்தில் கிழக்கு மாகாணத்திலும் அது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வெகு விரைவில் பெரும் கைது நடவடிக்கைகள் ஈடுபடுத்தப்படலாம். கைது செய்யப்படுகிறவர்கள் தொடர்பில் பொதுமக்கள் தரப்பில் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. நீதித்துறை இவர்கள் மட்டில் கடுமையான தண்டனைகளை விதித்து இவர்கள் வாழ்நாள் சிறை அல்லது வாழ்நாள் தண்டனை அனுபவிக்கின்ற வகையில் சட்ட ஏற்பாடுகள் திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்றும் பொதுமக்கள் தரப்பில் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. பொதுமக்களின் இந்த கோரிக்கைகளோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.